ஹலோ வீவர்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினேழுல கொரியன் மொழியில வெளியான கான்பிடென்ஷியல் அசைன்மெண்ட்ங்கிற படத்தோட ஸ்டோரியை தான். படத்தோட ஒன்லைன் என்னன்னா, பணத்தை பிரிண்ட் பண்ற மாஸ்டர் பிளேட்டை கீசியாங்க திருடிக்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போறான். அவன் கொண்டு போன மாஸ்டர் பிளேட்டை திருப்பி எடுத்துட்டு வர ஆபரேஷன்ல ஹீரோ வில்லனை பிடிக்க போறான். வெளிநாட்டுல இருக்கிற லோக்கல் போலீஸ் வில்லனை பிடிக்க கோஆபரேட் பண்றதா வாக்கு கொடுத்திருந்தாலும் ஹீரோவோட நடவடிக்கையை வாட்ச் பண்ண ஜிண்டேங்கிற போலீஸ் ஆபீசரை ஸ்பையா ஹீரோ கூட அனுப்புறாங்க. ஹீரோக்கும் ஜிண்டேக்கும் இடையில கேட் அண்ட் மவுஸ் கேம் ஆரம்பிக்குது. ஹீரோ தான் நாட்டோட மாஸ்டர் பிளேட்டை அவனோட நாட்டுக்கு திருப்பி எடுத்துக்கிட்டு போறானா இல்லையா அப்படிங்கறத இந்த படத்தோட கதை சுருக்கம். வாங்க இப்ப படத்தோட முழு கதையும் விரிவா பார்க்கலாம். இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ ஷியோல் ரங்க. இவன் ஒரு போலீஸ் ஆபீசர். அவன் பக்கத்துல இருக்கிறது ஹீரோட வைஃப். அவனுக்காக ஆசாசியா சமைச்சு ஃபுட்டை எடுத்துட்டு வந்திருப்பா. அதை அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு ஏதோ ரொமான்டிக்கா பேசுவாங்கன்னு பார்த்தா அவ பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த கூட சொல்ல விடாம ஹீரோவோட வாக்கி டாக்கில ஒரு போலீஸ்காரனை சுட்டுட்டாங்கன்னு மெசேஜ் வருது. என்னடான்னு பார்த்தா ஹீரோவுக்கு பணத்தை பிரிண்ட் பண்ற மாஸ்டர் பிளேட்டை கொள்ளையடிக்க போறாங்கன்னு தகவல் கிடைச்சிருக்கும். அவங்கள தடுக்கிற மிஷனுக்காக ஹீரோ அவனோட டீமை கூட்டிக்கிட்டு போறான். அந்த இடத்துலதான் ஹீரோ டீம்ல இருந்த ஒரு போலீஸ் இறந்து போறாரு. ஹீரோவும் தன்னோட ஒய்ஃப வெயிட் பண்ண சொல்லிட்டு அந்த கொள்ளையை தடுக்கிறதுக்காக வேர் ஹவுஸ்குள்ள போறான். உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த கொள்ளைக்காரனே ஹீரோவோட சுப்பீரியரா இருக்கிறான். வில்லனும் ஹீரோட ஒய்ஃப பிடிச்சு வச்சுக்கிட்டு ஹீரோ கூட பேரம் பேசுறான். இவன் இந்த ஹீரோ வச்சு ரொம்ப வெறப்பா நாட்டோட நலனுக்காக வில்லனான கீசியாங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். வில்லனோ ஹீரோட போலீஸ் டீமையும் ஒய்ஃபையும் கொன்னுருவான். இதுல ஹீரோ பலத்த காயத்தோட இருக்க வில்லன் கீசியாங்கோ போனா போகுதுன்னு ஹீரோவை உயிரோட விட்டுட்டு போறான். மாஸ்டர் பிளேட்டை எடுத்துக்கிட்டு கீசியாங் அவங்க எதிரி நாடான தென்கொரியாவுக்கு போயிருவான். அவனை கண்டுபிடிக்க வடகொரியாவை சேர்ந்தவங்க தென்கொரியா போலீஸ் கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. அதுக்கு அவங்களும் ஓகே சொல்ல நார்த் கொரியால இருக்கிறவங்க கீசியாங்க பிடிக்கிறதுக்காக ஹீரோ அனுப்ப முடிவு பண்றாங்க. அவனை கூப்பிட்டு தப்பிச்சு போன கீசியாங்க மூணு நாள்ல கண்டுபிடிச்சு அவன்கிட்ட இருக்கிற மாஸ்டர் பிளேட்டை கொண்டு வரணும்னு தென்கொரியாவுக்கு அனுப்புறாங்க. ஆனா நம்ம ஹீரோவுக்கு மாஸ்டர் பிளேட்டை கொண்டு வரணுங்கிறத விட தன்னோட டீம் ஆபீசரையும் ஒய்ஃபையும் கொன்ன கீசியாங்க பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல அந்த மிஷனை ஏத்துக்கிட்டு தென் கொரியாவுக்கு போறான். அடுத்த சீன்ல ஒருத்தன் திருடனை பிடிக்கிறதுக்காக இப்படி காமெடியா மேக்கப் போட்டுக்கிட்டு டயர்டா வர வந்த ஜிண்டே. இந்த கார் சேசிங்க்கு இடையில அவனோட எட்டு வயசு பொண்ணு போனை கேட்டு டென்ஷன் பண்ணதுல திருடனை பிடிக்காம மிஸ் பண்ணிடுவான். இதனால கடுப்பாகிற ஜிண்டேயோட சீஃப் அவனை மூணு மாசத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுறான். சஸ்பெண்ட் தான் பண்ணிட்டாங்களே, சரி வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்கலான்னு பாக்குறான். ஆனா அவனோட பொண்ணும் சிஸ்டர் இன்லாவும் ஃபேமிலியில இருக்கிற எல்லாரும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆளை விடுங்கடா சாமின்னு போர்வை போத்துறப்போ ஜிண்டேயோட சீஃப் கால் பண்றாரு. சீஃப் தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டான்னு அவன்கிட்ட என்ன பேச்சுன்னு அவனுக்கு ஒழுங்கா ரிப்ளை பண்ண மாட்டான். நீ ரிப்ளை பண்ணலைன்னா என்ன, நானே உன்னோட வீட்டுக்கு வரேன்னு சொல்லி சீஃப் ஜிண்டேவை மீட் பண்ண அவனோட வீட்டுக்கு போறாரு. அவன் வீட்டுக்கு போய் ஜிண்டேவை பார்த்து உன்னோட சஸ்பென்ஷனை கேன்சல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எதிரி நாட்டுல இருந்து போலீஸ் ஆபீசர் கீசியாங்க கொள்ளக்காரனை கண்டுபிடிக்க வராங்க. அவங்களோட இன்வெஸ்டிகேஷனுக்கு நம்ம நாட்டோட போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒத்துழைப்பு தர முடிவும் பண்ணிருக்காங்க. அதனால நீ என்ன பண்றேன்னா அந்த நாட்டு போலீஸ்காரனுக்கு ஹெல்ப் பண்றேங்கிற பேர்ல ஸ்பையா கூட இருந்து அவனோட மோட்டிவை மட்டும் சொன்னா போதும்னு சொல்றாரு. இத கேக்குற ஜிண்டே எதா இருந்தாலும் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி சீஃப அனுப்பி வைக்கிறான். ஜிண்டேவும் யோசிக்க ஆரம்பிக்கிறான். எதிரி நாடும் நம்ம நாடும் பகைய மறந்து சமரசம் செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வர போலீஸ் ஆபீசருக்கு கீசியாங்க பிடிக்க ஹெல்ப் பண்ணனா தனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், லைஃப்ல செட்டில் ஆகலாம்னு முடிவும் பண்றான். அதனால கீசியாங்க பத்தின இன்வெஸ்டிகேஷனுக்கு வர ஹீரோவோட நடவடிக்கைய டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் போல வாட்ச் பண்ணி ஹெட் ஆபீஸ்க்கு சொல்ல ஒத்துக்கிறான். ஹெட் ஆபீஸ்ல ஜிண்டே கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவனும் போலீஸ் கூடவே ஸ்பை மாதிரி இருந்து எதிரி நாட்டு போலீஸ்காரனோட மோட்டிவ் என்ன, அவன் கீசியாங்க அரெஸ்ட் பண்றதுக்கான உண்மையான நோக்கம் என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்ல சொல்லி அனுப்புறாங்க. ஏன்னா நார்த் கொரியன் கவர்மெண்ட் ஒரு கொலைகாரனை கண்டுபிடிக்க எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டு ஜாயிண்ட் இன்வெஸ்டிகேஷனுக்கு நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்கணும்? ஈஸியாங்க பிடிக்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ரகசியம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிற சவுத் கொரியன் டீம் யாருக்கும் தெரியாம ஹீரோவை ஃபாலோ பண்ண திட்டம் தீட்டுறாங்க. இதுல ஜிண்டேக்கு கொடுக்கிற ரோல் என்னன்னா ஹீரோ எங்க போறான், யார மீட் பண்றான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்ஃபார்ம் பண்றது மட்டும்தான். எப்படி ஜிண்டே கிட்ட சொல்லி அவங்க போலீஸ் டீம் அனுப்புறாங்களோ அதே மாதிரிதான் ஹீரோ கிட்டையும் அவனோட கமிஷனர் எப்படியும் உன்னை வாட்ச் பண்ண கை வச்சிருப்பாங்க. அதனால கீசியாங்க பிடிக்க போறதுக்கான உண்மையான ரீசனை கண்டுபிடிக்காத மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி தான் அனுப்புறாங்க. ஜிண்டே ஹீரோ மீட் பண்ற முதல் சந்திப்பே திருடன் போலீஸ் விளையாட்டு மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. ஜிண்டே ஹீரோ கிட்ட தன்னோட நாட்டுல எப்படி நடந்துக்கணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் ஹீரோவுக்கு ரொம்பவே இரிட்டேட் ஆகும். வேற வழி இல்லாம ஜிண்டே சொல்றத கேக்குற மாதிரி நடிச்சுதான் ஆகணும்னு ஹீரோ ஜிண்டே போடுற மொக்கையையும் சகிச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் கார்ல போகும்போது ஹீரோ பார்க் மியாங்குங்கிற ஸ்மக்லரோட போட்டோவை காமிச்சு அவனை பிடிச்சா கீசியாங்க நெருங்க முடியும்னு சொல்றான். சோ பார்க் தங்கி இருக்கிற பிளேஸ்க்கு போலாம்னு சொல்றான். ஹீரோட இன்வெஸ்டிகேஷனை திசை திருப்புறதுக்காக வேற ஒரு திருட்டு கேஸ பத்தி விசாரிக்க போலாம்னு ஜிண்டே கிட்ட சொல்றான். ஜாயிண்ட் ஆபரேஷனோட வேலை என்னன்னா கீசியாங்க பிடிக்கிறது தானே, அதை விட்டுட்டு ஒண்ணுக்கு உதவாத வேற கேஸ ஏன்டா விசாரிக்கணும்னு கடுப்பாகிற ஹீரோ காரை விட்டு இறங்கி தனியாவே பார்க்க கண்டுபிடிக்க போறேன்னு கிளம்புறான். ஹீரோ போற பிளேஸ் பத்தின தகவலை ட்ராக் பண்ண சொல்லி அவனோட ஏஜென்ட் கிட்ட ஜிண்டே சொல்றான். ஹீரோவை ஃபாலோ பண்ணி ஜிண்டையும் பின்னாடியே போறான். ஹீரோவும் பார்க்க பாக்குறான். அவனை பிடிக்கிறது ஒரு லாங் சேசிங் மாதிரி விறுவிறுப்பா நடக்குது. இருந்தாலும் ஹீரோ பார்க்க மிஸ் பண்ணிடுறான். சேசிங்ல பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நடந்தனால ஏன்டா நாடு விட்டு நாடு வந்து என்னோட உயிரை வாங்குறேன்னு கோவப்படுற ஜிண்டே ஹீரோ கையில விளங்க மாட்டான். தப்பிச்சு போன பார்க் நேரா கீசியாங் கிட்ட போறான். ஹீரோ சவுத் கொரியாவுக்கு வந்திருக்கானோ, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி கீசியாங்க எச்சரிக்கை பண்றான். இப்ப ஹீரோ கைவிலங்கோட போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான். தப்பிச்சு போன பார்க்கோட சிசிடிவி ஃபுட்டேஜ காமிக்கிற சீஃப் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி கீசியாங்க தேடுறத உலகத்துக்கே தெரியற மாதிரி ஏன்டா நடந்துக்கிறேன்னு கோவப்படுறாரு. இனியாச்சும் உன்னோட கட்டுப்பாட்டுல ஹீரோவை வச்சிருன்னு சொல்றாரு. தேவைப்பட்ட வெளியே எங்கேயும் ஸ்டே பண்ண விடாம உன்னோட வீட்லயே ஸ்டே பண்ண வச்சு க்ளோஸா வாட்ச் பண்ண சொல்லி ஜிண்டேவை அனுப்புறான். ஜிண்டேவும் ஹீரோ வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். போற வழியில ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை நம்பினாதான் இன்வெஸ்டிகேஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும்னு ஹீரோ சொல்ல ஜிண்டேவும் ஹீரோவோட விலங்க கலட்டுறான். சரி இனிமே ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு தந்திரமா பேசுற ஜிண்டே ஹீரோவை பார்க்கு கூட்டிட்டு போய் காதுல டிராக்கிங் டிவைஸ மாட்டிடுறான். ஹீரோவும் அதை பெருசா எடுத்துக்க மாட்டான். வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஜிண்டே அவனோட ஃபேமிலிய பத்தி எக்ஸ்பிளைன் பண்றான். வீட்டுக்குள்ள போனதும் ஜிண்டே அவனோட ஒய்ஃப், சிஸ்டர் இன்லா எல்லார்கிட்டயும் ஹீரோவை இன்ட்ரோ பண்றான். ஹீரோவை பார்த்ததும் என்னதான் பார்ட்னரா இருந்தாலும் மூணாவது மனுஷனை வீட்டுல ஸ்டே பண்ண எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு ஜிண்டேயோட ஒய்ஃப் சிறு சிறுன்னு பேசுறா. ஜிண்டேவோ அவனோட ஒய்ஃப கன்வின்ஸ் பண்றான். அவளும் ஒத்துக்கிறா. ஜிண்டேயோட சிஸ்டர் இன்லாக்கு ஹீரோவை பார்த்ததுமே கிரஷ் வந்துடும். ஹீரோ அவங்க வீட்டுல தங்குறத நினைச்சு ஹாப்பியா இருக்கிறா. ஜிண்டே என்ன பண்ணுவானா, ஹீரோ ஃப்ரெஷ் அப் ஆக போன நேரத்துல அவனோட போன்ல ஆடியோ பக்க பிக்ஸ் பண்ணிடுறான். இருந்தாலும் ஹீரோ ஏமாறோனா என்ன, ஜிண்டே தூங்கினதுக்கு அப்புறம் போன்ல இருக்கிற ஆடியோ பக்க ரிமூவ் பண்ணிடுவான். ஜிண்டேயோட பிளான தெரிஞ்சுக்க ஹீரோ அவனோட போன்ல ஒரு ஆடியோ பக்க பிக்ஸ் பண்றான். ஹீரோ ஒட்டு கேக்குறத பத்தி கடைசி வரை ஜிண்டேக்கு தெரியவே தெரியாது. நெக்ஸ்ட் டே டைனிங் டேபிள்ல ஜிண்டே ஹீரோட நாட்டை பத்தி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்கான். இதை கேட்டு எரிச்சலாகிற ஜிண்டே ஒய்ஃபும் சிஸ்டர் இன்லாவும் ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணியும் ஜிண்டேயோட கேவலமான பேச்சை நிறுத்த சொல்லியும் திட்டுறாங்க. கீசியாங் அவன் கடத்திட்டு வந்த மாஸ்டர் பிளேட்டை சேர்மன் யூன் கிட்ட விக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துறான். அதுல பணத்தை பிரிண்ட் பண்ற பிளேட்டை நேர்ல பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுனா மட்டும்தான் வாங்க முடியும்னு சேர்மன் யூன் உறுதியா சொல்றான். மாஸ்டர் பிளேட் ஒன்னும் போற வரவன் கிட்ட காட்டுற பொருள் இல்ல, என்னோட நாட்டுக்கும் குடும்பத்துக்கும் துரோகம் பண்ணிட்டு திருடிட்டு வந்தது, அதனால இந்த நாட்டுல மறைஞ்சுக்கிட்டு பிளேட்டை உங்ககிட்ட விற்க ஒத்துக்கிட்டேன், உன்னால நம்ப முடியும்னா வாங்கு, தேவையில்லாம பேசி கோவத்தை ஏற்படுத்தாதுன்னு கீசியாங் சேர்மன் யூனை மிரட்டி அனுப்புறான். தப்பிச்சு போன பார்க்க பிடிக்க ஹீரோவும் ஜிண்டேவும் ஹோட்டலுக்கு போறாங்க. அப்போ ஹீரோ கிட்ட எங்க நாட்டு போலீஸோடைய ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி எந்த ஒரு வயலன்ஸும் இல்லாம பார்க்க பிடிக்கணும்னு அட்வைஸ் பண்றான். போன இடத்துல பார்க் இருக்க மாட்டான். ஆனா ஜிண்டே தப்பிக்க விட்ட திருடனை ஹோட்டல்ல பாக்குறான். பார்க்க தான் பிடிக்க முடியல, தான் தப்பிக்க விட்ட திருடனாச்சும் பிடிக்கலான்னு ஜிண்டே திருடனை ஃபாலோ பண்ண அவன் பார்க்குக்கு தெரிஞ்ச ரவுடி கேங் இருக்கிற இடத்துக்கு ஓடிடுறான். ரவுடிகளும் ஜிண்டேவோட கண்ணை புடுங்கி வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுறாங்க. ஜிண்டே போலீஸ் மாதிரி நடந்துக்காம ரவுடி முன்னாடி காமெடி பீஸா நிக்கிறான். இதனால கோவமாகிற ஹீரோ டாய்லெட் பேப்பரை யூஸ் பண்ணி எல்லா ரவுடிகளையும் வெளுத்து வாங்குறான். ஜிண்டே ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணாம எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி சண்டை போடாம போய் மறைஞ்சுக்கிறான். ஹீரோ முரட்டுத்தனமா சண்டை போடுறத பார்த்து மெர்சலான ஜிண்டே அவனோட சீஃபுக்கு கால் பண்ணி இனியும் ஜாயிண்ட் இன்வெஸ்டிகேஷன்ங்கிற பேர்ல ஹீரோ கூட இருக்க மாட்டேன்னு சொல்றான். ரவுடி கேங் லீடரோட மொபைலை எடுக்கிற ஹீரோ அதுல இருக்கிற பார்க்கோட நம்பரை வச்சு அவன் இருக்கிற இடத்த ட்ராக் பண்ணுன்னு ஜிண்டே கிட்ட சொல்றான். ஜிண்டேயோட புலம்பல பத்தி கவலைப்படாத சீஃப் நம்பரை ட்ராக் பண்ண சொல்றான். பார்க்க ஹீரோ பிடிக்கிறதுக்கு முன்னாடி நீ பிடிச்சு என்கிட்ட ஒப்படைன்னு சீஃப் சொல்றான். பார்க்க பிடிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. ஒருவேளை தாங்கிட்டே இருந்து தப்பிச்சாலும் என்ட்ரன்ஸ்ல இருந்து பிடின்னு சொல்லி ஜிண்டேவை ஹீரோ வெளியில இருக்க சொல்லிட்டு பார்க்க பிடிக்க தனியா போறதா சொல்றான். என்ன வேற பார்க்க பிடிச்சிட்டு வான்னு சீஃப் சொல்லிட்டா. அப்படி இருக்கப்போ உன்னோட கையில பாக்க மாட்ட விட்டுட்டு வெளியில சும்மா உட்கார்ந்து இருக்க மாட்டேன்னு ஜிண்டேவும் ஹீரோவோட பேச்ச கேட்காம ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போறான். அங்க கேம்பிளிங் நடந்துட்டு இருக்கும். ஜிண்டே பார்க்க பத்தி பார்க்கோட ஆளுன்னு தெரியாம அவனுங்கிட்டயே விசாரிக்கிறான். அவனுங்க கூட்டத்தை ஆளை போலீஸ் பிடிக்க வந்தா சும்மா இருப்பானுங்களா என்ன? ஜிண்டே கூட ஃபைட் பண்றானுங்க. பார்க்க என்ன பண்ணுவானா கன்ஸ கீசியாங்க்கு சப்ளை பண்ணிட்டு இருப்பான். அவனை பாக்குற ஹீரோ பார்க்க பிடிக்க போறதுக்குள்ள கீசியாங் ஆளுங்க இனி பார்க்கோட ஹெல்ப் தேவையில்லைன்னு பார்க்க கொன்னுடுவாங்க. அத கீசியாங் கிட்ட கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. ஹீரோவும் கீழே போக மொபைல கீசியாங் ஆளுங்க ஹீரோ கிட்ட தராங்க. அப்ப பேசுற கீசியாங், தம்பி நீ வாழ்றதே நான் போட்ட உயிர் பிச்சையாலதான், நீ என்னையே அழிக்க பாக்குறியான்னு நக்கலா பேசுறான். அன்னைக்கு என்னோட ஒய்ஃப வச்சு பிளாக்மெயில் பண்ணி எஸ்கேப் ஆகிட்ட, ஆனா நீ என்னோட ஒய்ஃப கொன்னதையும் என் டீமா அழிச்சதையும் நான் மறக்கவே மாட்டேன், கண்டிப்பா உன்னை தேடி கொள்வேன்னு பேசுறான் நம்ம ஹீரோ. அந்த நேரத்துல கீசியாங்கோட ஆளுங்க கண்ணால ஹீரோ நோக்கி சுட சுதாரிக்கிற ஹீரோ அவங்க கூட படிப்படியா சண்டை போட ஹீரோவை அடிச்சு போட்டுட்டு எஸ்கேப் ஆகுறாங்க. பாக்கோட ஆளுங்க கிட்ட சண்டை போட்ட ஜிண்டேவும் கத்தி குத்து வாங்கிக்கிட்டு கீழே வரான். பார்க்க உசுரோட பிடிக்கலான்னு வந்தா வேற ஒருத்தன் அவனை கொன்னுட்டு போறத பாக்குற ஜிண்டே என்ன நடக்குதுன்னு தெரியாம முழிக்கிறான். அடுத்த எவிடன்ஸ் வேணும்னு ஹீரோ பார்க்கோட மொபைலை எடுத்து அவனோட கால் ஹிஸ்டரி அப்புறம் லொகேஷனை ட்ரேஸ் பண்ண டிபார்ட்மெண்ட் ஆளுங்கிட்ட கொடுக்கறான். எல்லாமே ஒன்னாலதான், எல்லாரும் என்ன சுத்தி போடுறப்போ தனியா விட்டுட்டு நீ போனனாலதான் இவ்வளவு அடியை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் சொல்லி ஒரு பார்ட்னரை எனக்கு உண்மையை இருன்னு கொஞ்சம் எமோஷனலா பேசுற மாதிரி ஹீரோ கிட்ட பேசுறான். ஹீரோவும் கீசியாங்க பத்தின சில உண்மைகளை சொல்றான். உண்மையை சொல்ற மாதிரி ஜிண்டே கிட்ட சொல்லி ஜிண்டே அவனோட சீஃப் கிட்ட ஹீரோ சொன்ன தகவலை அப்படியே சொல்றத ஆடியோ புக் மூலமா ஹீரோ ஓட்டு கேட்டுட்டு இருக்கான். அப்போ ஹீரோக்கு பக்கத்துல இருக்கிறவன் அவனோட காலை பார்த்துட்டு உன்னோட கால்ல இருக்கிறது டிராக்கிங் டிவைஸ்னு சொல்ல அப்பதான் ஹீரோக்கு தெரிய வருது சவுத் கொரியன் போலீஸ் நம்மள கண்காணிக்க இந்த டிவைஸ பிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறான். உடனே ஜிண்டே கிட்ட போற ஹீரோ அவனோட கால்ல இருக்கிற டிராக்கிங் டிவைஸ கலட்ட சொல்றான். கத்தி குத்து வாங்கின ஜிண்டே வீட்டுக்கு போனா பொண்டாட்டி திட்டுவான்னு ஹீரோ கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு வரான். வீட்டுக்கு போனதும் அவனோட ஒய்ஃப் காயத்துக்கு மருந்து போடுறாங்க. நீ மட்டும் தான் போலீஸ்காரனா, உனக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா எங்களோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்துட்டு சண்டை போடணும்னு எமோஷனலா பேசுறாங்க. இந்த பக்கம் ஜிண்டேயோட சிஸ்டர் எல்லாம் சண்டையில காயத்தோட திரும்பின ஹீரோவுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண ட்ரை பண்றா. அவ நடந்துக்கிற விதத்தை பார்த்து அவளோட லவ்வ புரிஞ்சுக்கிற ஹீரோ அவகிட்ட தனக்கு கல்யாணம் ஆகிருச்சு, தேவையில்லாம காதல் கீதல்ல யோசிக்காதேன்னு உண்மைய சொல்றான். இருந்தாலும் அவளோ ஹீரோ பொய் சொல்றான்னு நினைச்சுக்கிட்டு அவன் சொல்றத நம்ப மாட்டா. சாப்பிடுறப்போ ஹீரோ ஜிண்டேவோட மொபைல ஒட்டு கேட்கறதா மெசேஜ் வரும். அது மட்டும் இல்லாம ஹீரோ ஈஸியாங்க பிடிக்க வந்ததுக்கான காரணத்தையும் ஜிண்டே கிட்ட அவனோட சீஃப் கால் பண்ணி சொல்றாரு. ஏதோ சரியில்லைன்னு ஃபீல் பண்ற ஹீரோ ஜிண்டே கிட்ட ஈஸியாங்க பத்தின தகவல் ஏதாச்சும் தெரிஞ்சுதான்னு கேக்குறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை நல்லவன்னு நினைச்சு நம்பின, ஆனா நீ என்னடானா என்னோட மொபைல ஒட்டு கேக்குறேன்னு கோவப்படுறான். உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு இருந்தேன், ஆனா உன்னோட நாட்டை சேர்ந்த எல்லாரும் மோசமானவங்கன்னு நிரூபிச்சுட்டேன்னு பேசுறான். இதனால கோவப்படுற ஹீரோ ஜிண்டேவை வார்ன் பண்றான். எதுக்காக உண்மையா இல்லைன்னு திரும்பவும் கேக்குறான். அதுக்கு ஹீரோ கீசியாங் என்னோட டீம் சோல்ஜர்ஸ் கொன்னது உண்மைதான், நீ மட்டும் கீசியாங்க பிடிக்க ஹெல்ப் பண்ணுனா சூப்பர் பிளேட்டை ஓங்கிட்டே ஒப்படைக்கிறேன்னு ஹீரோ ஜிண்டே கிட்ட சத்தியம் பண்றான். என்னடா இவன் திடீர்னு சத்தியம் எல்லாம் பண்ணி ஹெல்ப் கேக்குறான்னு சொல்லி ஜிண்டேவும் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறான். ரெண்டு பேரும் கீசியாங் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. கீசியாங் மாஸ்டர் பிளேட் மூலமா சாம்பிளுக்காக பணத்தை பிரிண்ட் பண்ணி சேர்மன் யூன் கிட்ட காட்டுறான். இது தூரத்துல இருந்து பாக்குற ஹீரோ கீசியாங் ரொம்ப பலசாலியா இருக்கிறதால ஜிண்டேவை கார்ல வெயிட் பண்ண சொல்லிட்டு தனியா கீசியாங்க பிடிக்க போறான். போறதுக்கு முன்னாடி ஜிண்டே கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவனோட பொண்ணு ரொம்ப நாளா கேட்டு அடம்பிடிக்கிற ஐபோனை வாங்கி தர சொல்லுவான். அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் துணையா இருந்ததுக்கு ஜிண்டேக்கு thanks சொல்லிட்டு கிளம்புறான். பொண்ணு ஃபேமிலின்னு எமோஷனலா பேசினா யாருக்குதான் அக்கறை வராது, உனக்கு ஹெல்ப் பண்ணியே தீருவேன்னு சொல்லி ஜிண்டேவும் ஹீரோ கூட சேர்ந்து கீசியாங்க பிடிக்க போறான். ரெண்டு பேரும் வெவ்வேறு கண்ட்ரிங்கிறத மறந்து பார்ட்னரை மிஷனை முடிக்க இணைந்த கைகளா மாறுறாங்க. பிரிண்ட் பண்ணின பணத்தை செக் பண்ணி பார்த்த சேர்மன் யூன் மாஸ்டர் பிளேட்டை வாங்க ஒத்துக்கிறான். ஆனா கீசியாங் சொன்ன அமௌண்ட்டை விட ரொம்பவும் குறைஞ்ச விலைக்கு பேர பேச இது என்ன கத்திரிக்காய் வியாபாரமா பேர பேசன்னு கோவப்படுற கீசியாங் சேர்மன் யூனை கொன்னுடுவான். கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு உள்ள போற ஹீரோவும் ஜிண்டேவும் தோட்டா தெரிக்க கீசியாங்க்கு எதிரா சண்டை போடுறாங்க. ஆனா ஹீரோவால கீசியாங்கோட ஆட்களை கொல்ல முடிஞ்சதே தவிர அவனை பிடிக்க முடியல. இந்த முறையும் ஹீரோ கிட்ட இருந்து கீசியாங்க தப்பிச்சு போறான். போற வழியில ஜிண்டே கூட ஒர்க் பண்ணன போலீஸ்காரனை சுட்டுட்டு போயிருவான். இருந்தாலும் ஹீரோவும் ஜிண்டேவும் தப்பிச்சு போற கீசியாங்க பிடிக்கணும்னு கார்ல சேஸ் பண்றாங்க. அப்ப ஜிண்டேவோட சீஃப் கால் பண்ணி மிஷனை நிறுத்த சொல்றாரு. என்ஐஎஸ் டைரக்டா கீசியாங்க டீல் பண்ண போறதா சொல்றாரு. இதனால கடுப்பாகிற ஜிண்டே, ஏன்டா ஒருத்தன் போலீஸ சுட்டுட்டு தப்பிச்சு போறான், அவனை பிடிக்க சொல்லாம மிஷனை நிறுத்த சொல்ற, நீ எல்லாம் ஒரு சீஃபானு திட்டுறான். இத பக்கத்துல இருந்து கேக்குற என்ஐஎஸ் ஓட சீஃப் மிஷனை முடிக்க ஆசைப்பட்ட முடி, ஆனா கீசியாங்க ஹீரோ கொல்லாம பாத்துக்கோ, அது மட்டும் இல்லாம மாஸ்டர் பிளேட்டும் நம்ம நாட்டுக்கு தான் கிடைக்கணும்னு உறுதியா சொல்றாரு. ஜிண்டேவும் ஹீரோ கிட்ட சீஃப் சொன்ன விஷயத்த சொல்றான். ஹீரோவும் கீசியாங்க கொல்ல மாட்டேன்னு ஜிண்டேக்கு வாக்கு தரான். பரபரப்பான சேசிங் காட்சியில ஜிண்டே வளைச்சு நெளிச்சு காரை வேகமா ஓட்ட ஹீரோ கையில கன்னை வச்சுக்கிட்டு ஃபயரிங்க ஸ்டார்ட் பண்ண ஒரு வழியா கீசியாங்க போன காரை சுட காரும் கவிழுது. காயத்தோட கார்ல இருந்து வெளியே வர கீசியாங்க பார்த்து ஹீரோ, ஏன்டா நாட்டுக்கும் துரோகம் பண்ணிட்டு ஒரு பாவமும் பண்ணாத என்னோட ஒய்ஃப ஏன் கொன்னுட்டேன்னு கேக்குறான். அதுக்கு கீசியாங் ஒரு சோல்ஜரா நாட்டுக்காக கடுமையா உழைச்ச, ஆனா எனக்கான அங்கீகாரத்தை இந்த நாடு தரல, அதனாலதான் நாட்டுக்கு எதிரா மாறினேன்னு அவன் தரப்பு நியாயத்தை பேசுறான். கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஹீரோ கன்ன திருப்ப ஜிண்டேவோ, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, நீ கீசியாங்க கொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணிருக்க, இப்ப எதுக்காக அவனை சுட பாக்குறேன்னு கேக்குறான். அப்பதான் ஹீரோ கன்சீவா இருந்தா அவனோட ஒய்ஃப கீசியாங் கொன்னுட்டான்னு சொல்லி அழுவுறான். இந்த கேப்ல கீசியாங்க பக்கத்துல இருக்கிற ஆத்துல குதிச்சு தப்பிச்சு போறான். ஹீரோவோட சோகமான பாஸ்ட் கேட்டு பரிதாபப்படுற ஜிண்டே மாஸ்டர் பிளேட்டை ஹீரோ கையில கொடுத்து அவங்க நாட்டுக்கு எடுத்துட்டு போக சொல்றாரு. ஹீரோவும் ஜிண்டேவோட பேச்சை கேட்டு மாஸ்டர் பிளேட்டை எடுத்துட்டு போய் அவனோட நாட்டு கமிஷனர் கிட்ட ஒப்படைக்கிறான். கமிஷனரும் எப்ப மாஸ்டர் பிளேட் நம்ம கைக்கு திரும்ப வந்துச்சோ அதோட ஜாயிண்ட் மிஷனும் கம்ப்ளீட் ஆகிருச்சு, இனி கீசியாங் உயிரோடு இருந்தாலும் நமக்கு கவலை இல்ல, நம்மளோட பொருளை எடுத்துக்கிட்டு திரும்பி போலாம்னு ஹீரோ கிட்ட சொல்றாரு. கமிஷனர் கீசியாங்க அப்படியே விட்டுட்டு போலான்னு சொல்றத கேட்க கேட்க ஹீரோவுக்கு செம்மையா கோவம் வருது. இருந்தாலும் கமிஷனர் சொல்றதுக்கு ஆமா சாமி போட்டுட்டு அவனோட நாட்டுக்கு திரும்ப கிளம்புறான். ஆத்துல குதிச்சு தப்பிச்சு போன கீசியாங் அவன் மிஸ் பண்ண மாஸ்டர் பிளேட்டை திரும்ப வாங்குறதுக்காக ஜிண்டேவோட ஃபேமிலியை கடத்திடுறான். அதன் மூலமா ஜிண்டேவை பிளாக்மெயில் பண்றான். ஹீரோ கிட்ட கொடுத்த மாஸ்டர் பிளேட்டை திருப்பி கொண்டு வந்து தர சொல்லி டைம் கொடுக்கறான். இதனால பேனிக் ஆகிற ஜிண்டே ஹீரோக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேக்குறான். அவனும் ஹெல்ப் பண்றதுக்காக அவனோட கமிஷனர் கிட்ட போய் பேசுறான். ஆரம்பத்துல கமிஷனர் மறுத்தாலும் ஹீரோ அவனோட பார்ட்னரான ஜிண்டேக்காகவும் அவனோட ஃபேமிலிக்காகவும் கீசியாங் எதிர்த்து போராடுறதுல உறுதியா இருக்கிறத பார்த்து யோசிக்கிற கமிஷனர் மாஸ்டர் பிளேட்டை ஹீரோ கையில கொடுத்து அனுப்புறாரு. ஹீரோவும் மாஸ்டர் பிளேட்டை எடுத்துக்கிட்டு கீசியாங் சொன்ன பிளேஸுக்கு போறான். அங்க ஜிண்டேயோட குழந்தையும் ஒய்ஃபையும் பெரிய சங்கிலியில கட்டி போட்டிருக்காங்க. கட்டி போட்டிருக்கிறத பாக்குற ஜிண்டே கோவத்துல கீசியாங்கோட ஈகோவை சீன்ற மாதிரி கத்த ஜிண்டே கத்துறத வாக்கி டாக்கில கேக்குற கீசியாங் மாஸ்டர் பிளேட் இல்லாம ஏன்டா வந்தேன்னு கோவப்பட தைரியம் இருந்தா நேர்ல வந்து பேசுடான்னு ஜிண்டே கீசியாங்க்கு சவால் விடுறான். கரெக்டா ஹீரோவும் அங்க போக அவன் கொண்டு போன மாஸ்டர் பிளேட்டை கீசியாங் கிட்ட காமிச்சு ஜிண்டே ஃபேமிலியை விட்டாதான் பிளேட் தருவேன்னு டிமாண்ட் பண்றான். கீசியாங்கும் அவனோட டிமாண்டை ஏத்துக்கிட்டு ஜிண்டேவையும் அவனோட ஃபேமிலியும் போக விட்டுருவான். ஜிண்டேவும் அவனோட ஃபேமிலியை கூட்டிக்கிட்டு அங்க இருந்து வீட்டுக்கு போறான். ஹீரோ கீசியாங்க நெருங்க அவங்க ஆளுங்க கூட ஃபைட் பண்றான். ஃபேமிலி கூட்டிக்கிட்டு பாதி தூரம் போன ஜிண்டே ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ண போலாம்னு இருக்கிறதா ஒய்ஃப் கிட்ட சொல்றான். அவளும் ஹீரோவை சேஃபா கூட்டிட்டு வாங்கன்னு ஜிண்டே கிட்ட சொல்லி அனுப்புறா. பொண்டாட்டியே சொல்லிட்ட இனி வெற்றி நமக்கு தானு ஹீரோவுக்காக கீசியாங் கூட சண்டை போட ஜிண்டே திரும்பி போறான். ஜிண்டே வந்ததை பாக்குற ஹீரோ ஏன்டா நான் தான் உன்னை ஃபேமிலி கூட ஹாப்பியா இருன்னு சொல்லி அனுப்புனல்ல, இங்க என்ன பண்றேன்னு கேக்குறான். அதுக்கு ஜிண்டே அது எப்படி பார்ட்னர், உன்னை தனியா போராட விட்டுட்டு என்னால போக முடியும், பேஜ் மட்டும் இல்ல கெட்டவங்கள அழிக்கிறதுல பெரிய ஆளுதான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவும் ஜிண்டேவும் கீசியாங்க ஆளுங்களை அடிச்சு போட்டுட்டு கடைசியா மெயின் மின்னலான கீசியாங் கூட மோதுறாங்க. உங்களால மட்டும் இல்ல யாராலும் என்ன தொட முடியாதுன்னு சொல்ற மாதிரி ரெண்டு பேரையும் மாறி மாறி அடிக்க ஒரு கட்டத்துல பொறுமையை இழக்கிற ஹீரோ கீசியாங்க அழிக்கிறான். படத்தோட முடிவுல ரெண்டு பேரும் காயத்தோட உட்கார்ந்திருக்க ஹீரோ மாஸ்டர் பிளேட்டை ஜிண்டே கிட்ட ஒப்படைக்கிறான். அவனோட நாட்டுல கொடுத்து இழந்த மரியாதை மீட்டுக்க சொல்றான். என்னோட நாட்டுல கொடுத்தா மட்டும் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்றவன் இந்த பிளேட்டால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற தண்ணியில தூக்கி போட்டுறான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு ஜாயின் மிஷனுக்காக ஹீரோவும் ஜிண்டேவும் பார்ட்னரா இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி படம் முடியுது.